ஓம் நம சிவாய சிவாய நமகா சிவே சிவ சிவ சிவ. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. இப்பொழுதெல்லாம் நமக்கு ஒரு வீடு வாசல், நமக்கு தேவையான நிறுவனங்கள் நடத்தி அதை ஆரம்பித்து அதில் நாம் இருக்கும் பொழுது ஒரு சந்தோஷம், ஆனந்தம் வருகிறது. அதைவிட எந்த காலத்திலும் எத்தனையோ கோடி தலைமுறைகளுக்கும் முன்னொரு காலத்திலே அரசர்கள், சக்தி வாய்ந்த அமைச்சர்கள் இவர்களெல்லாம் அமைத்து வைத்த ஆலயங்களே இன்றும் பல நூறு பல ஆயிரம் வருஷங்களாக நமக்கு காட்சி தந்து நாம் வழிபட உதவி செய்தவர்கள் பெரியவர்கள், அரசர்கள், மகான்கள். இப்படி அரசனாக இருந்துதான் அதை சாதிக்க வேண்டியது இல்லை. ஆண்டியாக இருந்தாலும் வாயிலார் நாயனார், பூசலார் நாயனார் மனதிலே கோயில் கட்டி மகிழ்ந்தார் என்றால் கோவில் கட்டுவதை விட மிக மிக சிரமமானது மனதிலே கோவிலை கட்டுவது என்பது அவ்வளவு எளிமையான காரியமில்லை. மனசால் அப்படி கோயிலை வச்சுட்டோம், நிர்மாணம் பண்ணிட்டோம், கும்பாஷ். அது கோவில் கட்டுகின்ற திருப்பணிக்கு எத்தனை காலம், மாதமோ வருடமோ எடுக்கின்றதோ அதை போல அப்படித்தான் நிர்மாணித்தார். ஆகினால்தான் தனது ஹிருதயத்திலே இதயத்திலே வைத்து வழிபட்டவரான எம்பெருமான் ஹிருதயாலீஸ்வரர், அதை பற்றி முன்பு பார்த்தோம். இப்பொழுது நாம் எல்லாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், புத்திர சோகம், புத்திர தோஷம். குழந்தைகள் இருந்தும் நமக்கு பிரயோஜனமில்லை, பெரியவர்களிருந்தும் நமக்கு நல்வழி காட்டவில்லை. எதிர்காலம் இதைவிட சிக்கல் நிறைந்ததாக கூட இருக்கலாமே. ஏனென்றால் நாம் வளர்த்த குழந்தை செல்வங்கள் ஒரு காலத்திற்கு வயதுக்கு ஏற்ப படித்து உத்தியோகம் வேலை சென்று திருமணமாகி அவர்கள் வெகு தூரத்தில் பிரிந்து செல்கின்ற குடும்பங்கள் பல கோடி ஆகிவிட்டது. ஆனாலும் நமக்கு ஒரு ஏக்கம், ஒரு கவலை, தனிமை நம்மை அதாவது வாட்டி வதைக்கும். அது அநேகமாக அப்படி இருக்கிறவர்களுக்கு தான் தெரியும். நான் எப்படி இருந்தேன், எந்த பதவியிலே இருந்தேன், இன்று இந்த நிலைக்கு வந்துவிட்டேனே. அந்த தனிமையில் சுகம் என்பது காண்பது ஒரு விதம் இருக்கட்டும், அந்த சுகம் காணுகின்ற பக்குவமானது வருவதற்கு நாம் மகானோ சித்தனோ யோகியோ ஞானியோ கிடையாது, சாதாரண மனிதர்கள். இந்த தனிமை சுகத்திலே இருப்பதற்கு நமக்கு உதவி செய்பவன் சாக்ஷாத் பரமேஸ்வரன். அப்படிப்பட்ட ஒன்றுதான் கும்பகோணம் பாபநாசத்துக்கு இடையில் உள்ள திருக்கருகாவூர் அருகில் சோத்தமங்கலம் மார்க்கத்திலே மதகரம் சிவாலயம் திருத்தலம் இருக்கு. இப்படி ஸ்ரீ யசோதா தேவி, யசோதா மாதா தன் கையாலே பிரதிஷ்டை செய்து வழிபட்ட ஸ்ரீ கோபதி லிங்கேஸ்வரரான இறைவன் இந்த ஆலய கட்டமைப்புகள் மிகவும் இடிந்து ஜீரணமாகி மிக மிக எளிமையாக ஒரு வேப்ப மரத்தடிக்கு கீழே வந்துட்டார் அந்த இறைவன். இறைவனுக்கே இந்த கதி என்றால் சாதாரண மனுஷனுக்கு என்ன கதி பார்த்துங்க. எல்லாரையும் படைத்து வாழ வைத்து வழி நடத்தி கொண்டு இருக்கின்ற இறைவனுக்கே இந்த நிலை என்றால் மனிதனுக்கு எந்த நிலை? இதைவிட மோசமான நிலைகள் எதிர்காலத்திலே காத்து கொண்டிருக்கும் பெரியவர்கள் சொன்னார்கள், நான் ஒன்று சொல்ல. இப்படி உள்ள கோயிலுக்கு திருப்பணிகள் செய்து ஏன் உங்களுடைய தர்மத்தை உங்களுடைய புண்ணியத்தை அங்கே செய்யும் பொழுது வயதான காலத்திலே நாம் யாரையும் நம்பி இருக்க வேண்டிய அவசியம் ஏற்படாது. இப்படி குரு அருளுடன், குருவினுடைய திருவாக்கு அருளுடன் அடியார்கள் தீவிரமான முயற்சி எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். கடந்த சில மாதங்களாக இந்த ஆலயத்தை கட்டும் பணி, உருவாக்கும் பணி, திருப்பணிகள் நடக்க துவங்கிவிட்டது. அஸ்திவாரம், கருவறை, அம்பாள் சிலை, அதற்கு முன்பாக உள்ள மண்டபம் திருப்பணிகள் நடப்பதற்கு அடியார்களின் சிறிய மற்றும் சீரிய உதவி நமக்கு தேவைப்படுகிறது. இதை பற்றி விவரம் தேவை என்றால் இந்த எண்களை தொடர்பு கொண்டு மேலும் ஒரு வங்கி கணக்கை கொடுக்கின்றோம். நீங்கள் எந்த பணத்தை யாருக்கு அனுப்பித்தாலும் நான் கொடுக்கின்ற எண்ணுக்கு ஸ்கிரீன்ஷாட் படம் எடுத்து அனுப்பினால் உபயோகமாக இருக்கும். இதில் எந்த விதமான கவலைக்கோ இடமில்லாமல் தெளிவாக நமக்கு கணக்கை எழுதி வைத்து வரவு செய்வதற்காக எழுதி கொள்ளுங்கள். 9443362563, 8072692476. மூன்றாம் எண் 9488765604 என்ற எண்களை தொடர்பு கொள்ள வேண்டும். திருப்பணிக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும், உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்படி விருப்பமுள்ளவர்கள் கீழ்வரும் வங்கி கணக்கில் கூட நீங்கள் பணத்தை செலுத்தி ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புமாறு உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நேம் பெயர் BOORANI Poorani.
சங்கரவடிவேல், இந்தியன் வங்கி, பாபநாசம் கிளை, அக்கவுண்ட் எண், கணக்கு எண் 62 35 74 46 65, 6235744665. This is the bank account number of Papanasam, name Poorani, Indian Bank Papanasam branch, IFSC code IDI B for bank 000 P 128, P for Pondicherry. மேலும் பணம் செலுத்திய பின் அதற்கான விவரங்களை கண்டிப்பாக தயவு செய்து அனுப்பி வைக்கவும். நாளைக்கு மாசி மாதம் 26ஆம் தேதி லக்ஷ்மி நரசிம்ம துவாதசி என்று சொல்வார்கள். லக்ஷ்மி நரசிம்ம துவாதசின்னு ஒன்று இருக்கா? இருக்கிறது. 10/3/2025 திங்கட்கிழமை பிரதோஷ தினத்திற்கு முதல் நாள் வரும் துவாதசி திதியானது ஸ்ரீ ஸ்வர்ணலக்ஷ்மி பொன்மகள் தோன்றிய தினம். ஒவ்வொரு துவாதசியின் முடிவிலும் நிறைவிலும் இந்த உலகத்திலே பிரபஞ்சத்திலே அமிர்த சக்திகள் லக்ஷ்மி கடாட்சம் சக்திகளுடன் கொழிக்கும். இப்படி ஒவ்வொரு துவாதசி திதியிலும் ஒவ்வொரு லக்ஷ்மி விஷ்ணு மூர்த்திகள் தோன்றி அருள் பாலிக்கின்றார்கள், அருளை கொடுத்து கொண்டே இருக்கார்கள். இப்படி பெரும்பாலும் வைகாசி மாதத்திலே ஸ்ரீ நரசிம்ம ஜெயந்தி தினம் வந்தாலும் மாசியில் வரும் துவாதசியில் தான் பிரபஞ்சத்திலேயே திருமகள் என்கின்ற மகாலட்சுமி ஸ்ரீ நரசிம்மர் தோன்றி அருளினார். இதுவே ஆதிலக்ஷ்மி நரசிம்ம துவாதசியாக நாம் கொண்டாடப்பட்டு இதை எல்லோருக்கும் இப்பொழுது சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது. இதை பற்றி நமது புனிதமான ஆன்மீக இதழ் ஸ்ரீ அகஸ்திய விஜயத்தில் எழுதியிருக்கோம். மாசி மாத துவாதசி திதி நாளாகிய நாளைக்கு நரசிம்ம துவாதசி நாளிலே ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மருக்கு முழு தாமரை மலர்களை மாலைகளாக செய்து சாத்தி விரல்கள் நுனியிலே அழுந்த செண்பக பூக்களை பக்தி பரவசமாக தொடுத்து தொடுத்து பூஜிப்பதும் அற்புதமான பலன்கள். சத்துருக்கள் ஓடி விடுவார்கள், எதிரிகள் தெரித்து தலை தெறிக்க ஓடுவார்கள். என்ன நிவேத்தியம் சார் பண்ணணும்? பானகம், சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் படைத்து அதை அன்னதானம் செய்யுங்கள். இப்படி செய்வதால் அளவற்ற செல்வ கடாட்சம் ஓடி வரும். லக்ஷ்மி நரசிம்மராக இருப்பதால் அனுக்கிரகத்திலே எப்படிப்பட்ட பயம், கவலை, ஏதோ ஒரு மன கஷ்டம் அவையெல்லாம் நீங்கி ஆரோக்கியத்துடன் நீங்கள் ஆயுள் முழுக்க சந்தோஷத்துடன் எந்த காலத்திலும் பயமோ பீதியோ கொள்ளாத நிலைகளை கொடுக்கும். இப்படி அதற்கான சில சிறப்பு வாய்ந்த ஸ்தலங்கள் ஸ்ரீரங்கம் இந்த குருணிகுளத்துப்பட்டி குளித்தலை தேவர்மலை அருகிலுள்ள ஆவணியாபுரம் வந்தவாசி அருகில் இருக்கிறது. மஞ்சக்குடி மணல்மேல்குடி அருகில் போன்றவை திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாள் ஆலயம், ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர், யோக நரசிம்மர், தெல்லிய சிங்கர் முறைப்படி மாசி மாதம் 26ஆம் தேதி ஆங்கிலம் 10/3/2025 திங்கட்கிழமை காலை 7:48 மணி முதல் மாசி மாதம் 27ஆம் தேதி, அதாவது 11/3/2020 செவ்வாய்க்கிழமை பகல் காலை, அதாவது 8:16 வரை துவாதசி திதி இரு நாள்களாக சேர்ந்து அமைவது குபேர கடாட்சம், குபேர லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். இதை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஆனால் என்ன வேணும்? ஒரு எதிலும் ஒரு நம்பிக்கை, அதுவிலும் ஒரு குரு இருக்கார், நமக்கு குரு பார்த்துப்பார், அந்த நம்பிக்கையோடு செய்யுங்கள். முக்கியமான ஒரு குறிப்பு என்ன? நீங்கள் செய்கின்ற பூஜையிலும் தானத்தையும் உங்களது குரு யாரோ அவருக்கு அர்ப்பணம் பண்ணிவிடுங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே எந்த விதமான கவலையும் பட வேண்டாம். அப்படிப்பட்ட துவாதசி லட்சுமி நரசிம்ம வழிபாடை கொண்டாடுங்கள். எல்லோருக்கும் சொல்லுங்கள். இரண்டாவது பகுதியாக கடுமையான நோய் நிவர்த்திக்கு உதவும் அங்காரக பிரதோஷத்தை பற்றி அடுத்த பகுதியில் தருவோம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையதே. அருளாளர் அருணாச்சலா.